அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் ஒருத்தவங்க நம்மளுடைய நபி வழிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைய பின்பற்றி தொழுகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய இரவு நேர தொழுகைய தஹஜ்ஜத் தொழுகைய இரண்டு இரண்டு ரெக்காயத்துகளாக 8 ரெக்காயத்துகளும், கடைசியாக வித்ருவுடைய தொழுகைய 3 ரெக்காயத்துகளாகவும் மொத்தம் 11 ரெக்காயத்துகளாகவும் தொழுது முடிக்கலாம். இப்போ முதல்ல 2 ரெக்காயத்துகள் தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து 2 ரெக்காயத்துகள், இது போல மொத்தம் 8 ரெக்காயத்துகள் தஹஜ்ஜத் தொழுது 3 ரெக்காயத்துகள் வித்ரு தொழுகணும். இதுலயும் நிறைய பேருக்கு சில சந்தேகம் இருக்கும். 8 ரெக்காயத்துகள் தான் தஹஜ்ஜத் தொழுகணுமா, ஏன் 2 ரெக்காய் தொழுவ கூடாதா, 4 ரெக்காய் தொழுவ கூடாதா, அப்படி தொழுதா அது அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானா, அது பாவமா அப்படிங்கிற சந்தேகம். இல்ல நான் வளமையா நான் 2 ரெக்காயத்து தான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், அப்படி தொழுவ கூடாதா, அது தொழுதா அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது அல்லாஹ்வின் தூதருடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றணும் அப்படின்னு அந்த எண்ணம் உள்ளவங்க இந்த 8 + 3 ரெக்காயத்துகளா திருப்தியாக தொழுகலாம். அதே நேரத்துல என்னால உடல்ல சக்தி இல்ல, என்னால முடியல, அப்போ நான் 2 ரெக்காய் தொழுகிறேன், நான் 4 ரெக்காய் தான் தொழுகிறேன் அப்படின்னு தொழுதாலும் அது தவறு கிடையாது. அது அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு கிடையாது. நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய நீயத்தும் அந்த நேரத்துல எந்திரிச்சு தொழுகிறோம்ல, அது அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி மன தூய்மையோடு நம்ம 2 ரெக்காயத்து தொழுதாலும் அது நிச்சயமா அல்லாஹ் ஏத்துக்குவான். ஆனா என்ன அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு தொழுகிறோமோ அதுக்குண்டான நற்கூலி தான் நமக்கு கிடைக்கும். இப்ப 2 ரெக்காய் தொழுதோம்னா அதுக்குண்டான கூலி கிடைக்கும். 4 ரெக்காய் தொழுதோம்னாக்கா அல்லாஹ் இடத்துல அதுக்குண்டான வெகுமதி கிடைக்கும். அதே நேரத்துல நம்ம 11 ரெக்காயத்துகள் 8 + 3 ரெக்காயத்துகள் தொழுதோம்னாக்கா அதற்குண்டான நற்கூலி நமக்கு கிடைக்கும். சோ நம்ம வந்து கம்மியா தொழுகிறதுனால அது பாவம்னோ அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானோ, அது வந்து பொருத்தம் அல்லாஹுடைய பொருத்தம் அதுல கிடைக்காதுன்னோ அர்த்தம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இறை அச்சத்தோடு நம்ம தொழுகிறோமோ அதன்படிதான் நம்மளுடைய தொழுகைக்குண்டான சிறப்பு இருக்குது. ஆனா நம்மளால தொழுக முடிஞ்சு நம்மளுக்கு உடல்ல சக்தி இருந்து நம்மளால தொழுக முடிஞ்சு நம்ம அலட்சியத்தால சும்மா கடமைக்கே நம்ம தஹஜ்ஜத் தொழுகணுமே, அது ஒரு 2 ரக்காயத்தை தொழுதுக்குவோம் அப்படின்னு நம்ம அந்த எண்ணத்தோட நம்ம தொழுதோம்னாக்கா நம்மளோட எண்ணத்தையும் நம்மளுடைய மனசையும் அல்லாஹ் தஆலா நன்கு அறிஞ்சவன். அப்படி இருக்கும்போது அந்த தொழுகைக்குண்டான வெகுமதி நம்மளோட எண்ணத்தை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இப்ப உடம்புல சக்தி இருக்கு, நம்மளால முடியுது அப்படின்னாக்கா நம்ம 11 ரெக்காயத்தும் தொழுது அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்டோம்னாக்கா நிச்சயமா அல்லாஹ் தஆலா அதை ஏத்துக்குவான். அதே நம்மளுக்கு உடல்ல சக்தி இல்ல, நம்மளால அந்த 2 ரெக்காய் தொழுகிறதே பெரிய விஷயம், அதுவே பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது அந்த 2 ரெக்காயத்தாவது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்ம தொழுகிறோம் பாத்தீங்களா, அதுக்குண்டான வெகுமதியை சிறப்பாவே அல்லாஹ் தஆலா கொடுப்பான்.